வணக்கம். கருள் என் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலைகளின் கல்வி நடவடிக்கை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. ராணுவ பேருந்துடன் லொரி மோதி விபத்து, இருபத்தி ஒரு பேர் காயங்களுடன் வைத்தியசாலையில். உச்சம் தொடும் தங்கத்தின் விலை வாங்க உள்ளோருக்கு முக்கிய தகவல். அறிவிக்கப்பட்டது திகதி, விசாரணையை புறக்கணிக்கும் ரணில். பிள்ளையானுக்காக நாமல் கவலையிடும் காரணம் காலப்போக்கில் வெளிவரும், எச்சரித்த அமைச்சர். உள்ளூராட்சி சபைகளுக்கு நிதி ஒதுக்கீடு சர்ச்சை, அனுரவிற்கு சஜித் கடும் கண்டனம். நிறுத்தப்படும் மானியம் அதிருப்தியில் மக்கள். அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற பாடசாலைகளில் முதலாம் தவணை மூன்றாம் கட்டம் இன்று ஆரம்பமாகியுள்ளது. இதன்படி பருவம் மே ஒன்பதாம் திகதி முதலாம் தவணை முடிவடைய உள்ளது. இதன்படி முதல் பருவம் மே ஒன்பதாம் திகதி முதலாம் தவணை முடிவடைய உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இரண்டாம் தவணையின் முதல் கட்டம் மே பதினான்காம் திகதி திங்கட்கிழமை மீண்டும் தொடங்கி ஆகஸ்ட் ஏழாம் திகதி வரை தொடரும். மூன்றாம் தவணையின் முதல் கட்டம் ஆகஸ்ட் எட்டாம் திகதி தொடங்கி அக்டோபர் பதினேழாம் திகதி வரை தொடங்கும். அத்துடன் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் நவம்பர் பதினேழாம் திகதி முதல் டிசம்பர் பத்தொன்பதாம் திகதி வரை நடைபெறும் என்றும் கல்வி அமைச்சகம் அறிவித்துள்ளது. இராணுவத்தினர் பயணித்த பேருந்து ஒன்றுடன் லொரியொன்று மோதி ஏற்பட்ட விபத்தில் இருபத்தி ஒரு பேர் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கொழும்பின் அருகே கம்பக மாவட்டத்தின் கிரிந்திவல பிரதேசத்தில் இந்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிட்டம்புவை கிரிந்துவல வீதியின் மனமாள வளைவில் இராணுவத்தினரை ஏற்றிக்கொண்டு பயணித்த பேருந்து ஒன்றுடன் லொரியொன்று மோதி இவ்விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் காரணமாக பேருந்து சாரதி, அதில் பயணித்த இராணுவத்தினர் இருபத்தி ஒரு பேர் காயமடைந்து வதுப்பட்டிய வலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் தற்போது பேருந்து சாரதியும் இன்னொருவரும் மட்டும் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏனையோர் சிகிச்சை முடிந்து வெளியேறியுள்ள நிலையில் சம்பவம் தொடர்பில் லொரியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் தங்கத்தின் விலை கடந்த சில மாதங்களாக சற்று ஏற்ற இறக்கத்துடன் பதிவாகி வருகின்றது. அதன்படி தங்கத்தின் விலை கடந்த வாரத்துடன் ஒப்பிடுகையில் இன்று அதிகரித்துள்ளது. இந்நிலையில் இன்றைய தினம் ஒரு அவன்ஸ் தங்கத்தின் விலையானது பத்து லட்சத்து பதிமூவாயிரத்து எழுநூற்றி எழுபத்தொன்பது ரூபாவாக விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இருபத்தி நான்கு கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை முப்பத்தையாயிரத்து எழுநூற்று அறுபது ரூபாவாக பதிவாகியுள்ள அதேவேளை இருபத்தி நான்கு கரட் தங்க பவுன் இன்றைய தினம் இரண்டு லட்சத்து எண்பத்தி ஆறாயிரத்து நூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது.
அதேபோல இருபத்தி இரண்டு கரட் தங்க கிராமின் விலை முப்பத்தி இரண்டாயிரத்து எழுநூற்றி எண்பது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரத்து இருநூற்றி ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் இருபத்தொரு கரட் தங்க கிராமின் விலை முப்பத்தி ஓராயிரத்து இருநூற்று தொன்னூறு ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தொரு கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரத்து முன்னூற்றி ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதன்படி கொழும்பு செட்டியார் தெரு தங்க விலையின் நிலவரத்தின்படி இருபத்தி நான்கு கரட் தங்க பவுன் ஒன்று இரண்டு லட்சத்து அறுபத்தி நான்காயிரமாக பதிவாகியுள்ளது. இதேவேளை இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் ஒன்றின் விலையானது இரண்டு லட்சத்து நாற்பத்தி மூவாயிரம் ரூபாவாக பதிவாகியுள்ளது. எனினும் தங்க ஆபரணங்களின் விலை இந்த விலையிலிருந்து மாற்றமடையலாம் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னிலையாவதற்கு திகதி அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி முற்பகல் ஒன்பது முப்பது மணிக்கு ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. ஊவா மாகாண முன்னாள் முதலமைச்சர் சாமர சம்பத் தசநாயக்கவுக்கு எதிராக குற்றச்சாட்டு தொடர்பாக நடாத்தப்படும் விசாரணைகளுக்காக வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக இந்த அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் கடந்த பதினேழாம் திகதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு முன்னர் அறிவிக்கப்பட்ட நிலையில் இந்த திகதியில் முன்னிலையாக முடியாது என ரணில் விக்ரமசிங்க அறிக்கை வெளியிட்டிருந்தார். இந்நிலையில் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு மீண்டும் ஒரு திகதியை அறிவித்து இருபத்தைந்தாம் திகதி முன்னிலையாகுமாறு அழைப்பாணை விடுத்துள்ளது. எனினும் தனது சட்டத்தரணி இன்னும் வெளிநாட்டில் இருப்பதாகவும் அவர் வந்ததும் ஒரு திகதியை வழங்குவதாக இன்று ரணில் விக்ரமசிங்க அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்ற சிவனேசதுரை சந்திரகாந்தன் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ கவலை அடைவதற்கு காரணம் உள்ளதாகவும் அதனை எதிர்காலத்தில் அனைவரும் அறிந்து கொள்ள முடியும் எனவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். எனவே இந்த விடயம் தொடர்பில் விசாரணை குழு உரிய முறையில் விசாரணைகளை நடாத்துமாறும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விசாரணைகளை தொடர்ந்து சட்டமா அதிபரால் நீதிமன்றில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும். இதனையடுத்து நீதிமன்றத்தினூடாக சூத்திரதாரிகளுக்கு தண்டனை வழங்கப்படும். ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி தாக்குதலுடன் தொடர்புடைய சரியான சந்தேக நபர்கள் கைது செய்யப்படுவார்கள். அவ்வாறு இடம்பெறும்போது உதயன் கம்பன்பில, ரணில் விக்ரமசிங்க, நாமல் ராஜபக்ஷ மற்றும் சரத் வீரசேகர போன்றோர் பதற்றமடைவது தொடர்பில் எமக்கு எவ்வித ஆச்சரியமும் இல்லை என்று அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி தேர்தலுக்கு முன்பு சபையின் நிதியை நிறுத்தி வைப்பது குறித்து சூசகமாக கூறுவது நெறிமுறைக்கு விரோதமானது மட்டுமல்ல, அது பதவி துஷ்பிரயோகமும் ஆகும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்றங்களுக்கான நிதி ஒதுக்கீடு குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் சமீபத்திய பேச்சுக்கு எதிராக அவர் கண்டனம் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் தனது எக்ஸ் தளத்தில் இது தொடர்பாக பதிமூன்றை இட்ட சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்துள்ளார். அதில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அமைப்பு மாற்றம் என்பது மற்றவர்களுக்கு போதிக்கும் ஒரு முழக்கம் மட்டுமல்ல, அவர்கள் பல தசாப்தங்களாக வளர்த்து வரும் எதிர்மறை முறையும் இதில் அடங்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்க்கட்சியில் இருந்தபோது தேசிய மக்கள் சக்தியால் ஒரு ஊழல் வழக்கு கூட தாக்கல் செய்யப்படவில்லை. மேலும் அதிகாரத்தை தற்போது இருக்கும்போது ஊழலுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. பேச்சு உண்மையில் மலினமானது என்று சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தேசிய மக்கள் சக்தியால் நிர்வகிக்கப்படும் சபைகளுக்கு எளிதாக நிதி ஒதுக்குவேன், மற்றவைகளுக்கு அல்ல என்று கூறியதற்கு பதிலளிக்கும் விதமாக அவரது கருத்துக்கள் வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உர மானியம் நிறுத்தப்படும் என்று பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்த கருத்துக்கு விவசாயிகள் அதிருப்தி தெரிவித்து வருகின்றனர். உர மானியங்களை நிறுத்துவதற்கு முன்னர் இந்த ஆண்டு சிறுபோகத்திற்கு தேவையான உரத்தை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். அத்துடன் அதிக நெல் அறுவடை செய்யப்படும் அனுராதபுரம், பொலனறுவை, அம்பாறை உள்ளிட்ட பல பகுதிகளில் விவசாயிகளுக்கு ஏற்கனவே சிறுபோகத்திற்கான அறுவடை நடவடிக்கைகள் ஆரம்பித்துள்ளதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். எனினும் இந்த விவசாயிகள் கடந்த சில நாட்களாக சிறுபோகத்திற்கு தேவையான உரங்கள் இன்னும் கிடைக்கவில்லை என்றும் முறைப்பாடு அளித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் அறுவடையின் தொடக்கத்தில் ஏராளமான பிரச்சினைகளை எதிர்கொள்ள வேண்டியிருப்பதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.